இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க சிறகடிக்க ஆசை serial தான் டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் இடத்துல இருக்கு. இந்த serial ஆரம்பத்தில் இருந்து இப்போ வரைக்கும் மக்களை அதிக அளவில் கவர்ந்திருந்தாலும் கதைகள் அவ்வப்பொழுது தடுமாறிக்கிட்டே தான் வருது. ஆனாலும் மக்கள் தொடர்ந்து இந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு ஒரே காரணம் முத்து மற்றும் மீனாவோட யதார்த்தமான நடிப்பு தான். அதே மாதிரி மக்களோட ஃபேவரட் serial அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மகாநதி serial மக்களிடத்துல நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. அதுக்கு காரணம் விஜய் மற்றும் காவேரியோட கெமிஸ்ட்ரி, காதல் பார்க்குறவங்களை ஈர்த்ததுனால இவங்களுக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் கூட்டமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே இந்த serial ஹிட் அடிச்சிருக்கு. அந்த வகையில் மகாநதி சீரியலை ரீமேக் பண்ணுற விதமாக மலையாளத்தில் வரப்போகுது. இதை ஏஷியாநெட் சேனல் ஒளிபரப்பு செய்ய போகிறாங்க. இதில் காவேரி கதாபாத்திரத்தில் நடிக்க போகிற கதாநாயகி யார் அப்படின்னா சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் நடிக்கிற கோமதி பிரியா தான். ஆனால் இவங்க ஏற்கனவே மலையாளத்தில் சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்த வாய்ப்பாக மகாநதி சீரியல்லையும் கிடைச்சிருக்கு. இந்த serial மூலமாக காவேரியா கோமதி பிரியா கலக்க போகிறாங்க. சரி, காவேரியா கோமதி பிரியா நடிச்சா எப்படி இருக்கும்னு உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.